வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்மை பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டில் வந்து நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய அடர் தீவனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 23 பொருள் மிக்ஸ் பண்ணி தீவனம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரா மெட்டீரியல் ஃபுல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி தீவனத்தை நம்ம கலப்பு தீவனம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாமே நம்ம தீவன பைகள் தான். எல்லாமே 50 கிலோ பை. தமிழ்நாடு முழுக்க லாரி செட்டு மூலியமாக 2 மூடை, 1 மூடை, 10 மூடை, 20 மூடை அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். சில பண்ணைகளுக்கு மொத்த மொத்தமாகவும் தாராபுரம், உடுமலைப்பேட்டை, சேலம், அதுக்கப்புறம் வந்து கரூர், இந்த மாதிரி சில பல்காக ஒவ்வொரு ஃபார்முக்கும் 200 மூடை, 300 மூடை மொத்தமாக நம்ம அதுக்கு மொத்த டன்னேஜ் பேசி லாரி செட்டில் மொத்த மொத்தமாக ரேட்டு கொஞ்சம் குறைச்சி பேசி அனுப்புகிறோம்.
ஹலோ.
அந்த மாதிரி பல்காக தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம். இந்த கடையில் ஃபுல்லாமே வளர்ப்புக்கு இருக்குது. இது ஃபுல்லாமே வளர்ப்பு குட்டிகள் தான். இதில் ஒரு 30 குட்டிகள் இருக்குது.
எத்தனை குட்டி தராங்க?
யாரும் தேவைப்படும் வாங்கிக்கலாம். லைவ் வெயிட் ஒரு 13 கிலோலேருந்து 15 கிலோவுக்கு தாராளமாக இருக்கும்.
ம். அனுப்பிடலாம்.
அதுக்கப்புறம் நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா முழு குர்பான்னு சொல்லுவாங்க.
நேராக வண்டி
முஸ்லீம் பண்டிகைலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தால் ஹக்கீக்கா கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு கடாய்களை பிடிச்சி வந்திருந்தாங்க.
அதுதான் நீங்கள் இப்போ நேரில் நேரில் வந்து.
இந்த குட்டி பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டு குட்டி, நல்ல ஜாதி குட்டி. உயிரடை பார்த்தீங்கன்னா 29 கிலோ இருந்துச்சு இந்த குட்டி. இதை நம்ம எடை போட்டு விற்பனை பண்ணிட்டோம்.
ஆ.
இந்த மாதிரி கஸ்டமர் முன்னாடி குட்டிகளுக்கு எடை போட்டு 29 கிலோ. ஆனால் குட்டிகள் பார்த்தா ஒரு சின்ன குட்டி மாதிரி இருக்கும். நல்ல வளர்ப்பு, தெளிவான குட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கடாய்கள் ஃபுல்லாமே நம்ம முடி வெட்டுறதுக்காக குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த கடாய்கள் ஃபுல்லாமே முடி வெட்டும் போது நம்ம ஒரு நாள் முன்னாடி குளிப்பாட்டி வெயிலில் ஒரு 4-5 மணி நேரம் வெயிட் பண்ணி எல்லாம் காய விட்டு குட்டிகளை ஃபுல்லாமே உள்ளே விட்டணும்.
நம்ம வளர்ப்பு சந்தில் வந்து.
அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா முடி வெட்டிங்கன்னா உங்களுக்கு முடி வெட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம குளிப்பாட்ட முடி வெட்டிட்டிங்கன்னா உள்ளே ஃபுல்லாமே ஒரு மாதிரி அழுக்கெலாம் போய் ஒட்டி இருக்கும். மிஷின் போடும்போது மிஷின் ஓடாது, உடனே ஸ்டெக் ஆகிட்டே இருக்கும். வேலை ஸ்பீடாக வெட்டாது. கத்திரி நம்ம முடி வெட்டும்போது பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வெட்டும். அதே ரொம்ப அழுக்கு இழுக்கு மாதிரி வெட்ட கஷ்டமாக இருக்கும். அந்த கதை தான். அதனால் குட்டிகள் முடி வெட்டணும்னா அதுக்கு முன்னாடியே நம்ம அந்த மாதிரி குளிப்பாட்டி வெட்டினோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கடாய்கள் ஃபுல்லாமே குளிப்பாட்டி விட்டுட்டோம். இது ஃபுல்லாமே பருக்குட்டி தான். இது எல்லாமே லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோ, 35 கிலோ அந்த சராசரி. இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்காக நம்ம வாங்கியிருக்கோம். இது நம்ம வாங்கி 2-2.5 மாதம் இருக்கும். வாங்கும்போது ஆவரேஜ் ஒரு 25 கிலோ இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாமே ஒரு 40 கிலோ தாராளமாக இருக்கும். 38 to 40 kilo. இது எல்லாமே பக்ரீத் பண்டிகைக்காக தான் வாங்கியிருக்கோம். குட்டிகள் நல்ல கலரு, நல்ல ஜாதி குட்டி. இந்த கடைகள் ஃபுல்லாமே ஆட்டுக்கு குட்டிகள் நிறைய இருக்குது. ஆடு வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு கிடாய் எது வேணாலும் நம்ம ஃபார்மை நேராக விசிட் பண்ணி வந்து பாருங்கள். இந்த கடைகள் ஃபுல்லாமே இப்போ முடி வெட்டிக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாமே நீட்டாக சிங்கம் மாதிரி முடி வெட்டி எப்படின்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் முடியை விட்டுட்டு பேக்கில் ஃபுல்லாமே முடியை எடுத்துருவாங்க. அந்த கடாய் நடந்து வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா தோரணையாக இருக்கும். ஃப்ரண்டில் அப்படி தாடி மாதிரி வைக்கிற மாதிரி வச்சு குட்டி பார்க்க அவ்வளோ முகலட்சணமாக இருக்கும். இந்த மாதிரி ஒட்ட முடி எடுத்து அந்த குட்டிகளுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்காது. குட்டிகள் பார்க்க வரக்கூடிய கஸ்டமருக்கும் குட்டிகளை பார்த்த உடனே பிடிச்சிரும். குட்டிகள் பார்க்க லட்சணமாக இருக்குது அப்படிங்கிறது. அதுக்காக அந்த குட்டிகளை வந்து முடி எடுக்கிறது அழகுக்கும் அதுக்கப்புறம் அந்த குட்டிகளுக்கும் ஒரு பிரச்சனை இல்லாமல் அது ஒரு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். முடிகள் எடுக்கிறதுனால குட்டிகள் ஃப்ரீயாக இருக்கும். குட்டிகள் ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒட்ட முடி வெட்டிடுவோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எப்படி முடி வெட்டுறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு கிளியராக தெரியும். அதுக்கு தான் அப்படி ஸ்லோவாக வச்சுருக்கேன். நீங்கள் ஃபுல்லாமே பாருங்கள் எப்படி வெட்டுறாங்க. நீங்களே உங்கள் வீட்டில் குட்டிகளுக்கு முடி வெட்டணும்னா நீங்களே ஒரு மிஷினை மட்டும் ஆர்டர் கொடுத்து வாங்கி நீங்கள் இந்த மாதிரி முடி வெட்டிக்கலாம்.
அது மாதிரி முடி வெட்டும்போது கண்டிப்பாக மாஸ்க்கு போட்டு முடி வெட்டுங்க, சரிங்களா? இப்போ இவங்க எல்லாருமே நம்ம சொல்லிட்டோம், மாஸ்க் எங்களுக்கு வேண்டாம், இடைஞ்சலாக இருக்கும், மூச்சு விட கஷ்டமாக இருக்கும், இது நாங்கள் அப்படியே பழகிட்டோம், நாங்கள் நைட்டு போய் 2-3 பழம் சாப்பிட்டா எங்களுக்கு சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாப்புல. ஆனால் கண்டிப்பாக மாஸ்க் போட்டால் நல்லது. ஏன்னா பொடி பொடி முடியாக பறக்கும். அதனால் கொஞ்சம் மாஸ்க்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். நீங்கள் பண்ணுறவங்க மாஸ்க்கு போட்டு பண்ணுங்கள், சரிங்களா? இந்த கடையில் முடி அதிகம். ஆனால் முடி வெட்டுறதுங்க பாருங்க, குட்டி அவ்வளோ அழகாக இருக்கும். முடி இருக்க போய் தான் தெரியல, குட்டி என்ன தெளிவாக இருக்கு பாருங்கள். தெளிவாகவும் இருக்கும், நல்ல சைனிங்காக வளர்ப்பும் தெளிவான வளர்ப்பு. இது நம்ம தமிழ்நாடு முழுக்க பண்ணைகளுக்கெல்லாம் முடி கொடுத்து முடி வெட்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் பல்காக இருக்கும், 100 குட்டி குறையில்லாமல் இருக்கும். இருந்துச்சுன்னா உங்கள் ஃபார்ம்லேயே வந்து நம்ம முடி வெட்டி கொடுத்துருவோம். குட்டிக்கு கணக்கு ஒரு குட்டிக்கு 80 ரூபா மணிக்கு வாங்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாமே நேரில் வந்து முடி வெட்டி கொடுத்துருவாங்க எங்கேனாலும் சரி. 100 குட்டி குறையில்லாமல் இருக்கணும். கண்டிப்பாக நம்ம வெட்டும்போதெல்லாம் ரொம்ப லேட்டாகும். ஒரு நாளைக்கு உட்காந்து வெட்டினா ஒரு 10 குட்டி வெட்டலாம். இவங்களாம் வந்தாங்கன்னா டக்குன்னு ஒரு 3-4 பேர் வருவாங்க. ஒரே நாளில் 150 குட்டி 200 நாள் ஒரே நாள் வெட்டி கொடுத்துருவாங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம சொல்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை கூட்டு வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க. இதனால் ஒரிஜினல் எட்டயபுரம் பொட்டு குட்டி, நல்ல தரமான குட்டி. வரும்போதெல்லாம் குட்டி வாடலாக வந்துச்சு. நம்மள்ட்ட வந்து இவ்வளோ தெளிவாக இருக்குது. கரெக்டாக முடி வெட்டினது ஒரு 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 வாரத்துக்குள்ளே உங்கள் குட்டியெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாயிரும். இப்போ உங்கள் முடியெல்லாம் வெட்டும்போது ரொம்ப ஒட்ட வெட்டின மாதிரி இருக்கும். ஒரு ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் குட்டியெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா குட்டிகளும் முடி வெட்டி விட்டாச்சு. இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகை குட்டிகளும் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. யார்ட்டையா பக்கத்து குட்டிகள் இருக்குது விற்பனை பண்ணணும்னு சொன்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு குட்டி வீடியோ அனுப்புங்க. இந்த மாதிரி 2 டீமாக இருந்து குட்டிகள் ஃபுல்லாக முடி வெட்டுறாங்க. அதுக்கப்புறம் AKR lorry service, MSS, இந்த மாதிரி லாரி சர்வீஸ் மூலியமாக தீவனங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
AKR lorry service 70 number கம்மியாக தான் கொடுத்தாச்சு. வேலூரில் ஃபுல்லாமே கியூவில் தான் கிடக்காங்க.
தேவைப்படுறவங்க மொத்த மொத்தமாக வாங்கிக்கலாம்.